தஞ்சையில் அரசு கல்லூரி மற்றும் இதர கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலும் பார்வை குறைபாடு உள்ள மாணவிகளுக்கு உணவுடன் கூடிய இலவச தங்கும் விடுதி மாணவிகள் பயன்பெற அழைப்பு. தஞ்சாவூர் கண்ணன் நகர் மூன்றாவது தெருவில் செயல்பட்டு வரும் தாய்க்கரங்கள் பெண்கள் தங்கும் விடுதி நிர்வாகம் அரசு கல்லூரி மற்றும் இதர கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலும் பார்வை குறைபாடு உள்ள ஏழை எளிய மாணவிகளுக்கு மூன்று வேளை உணவுடன் கூடிய இலவச தங்கும் விடுதியை பயன்படுத்திக் கொள்ள அழைப்பு விடுத்துள்ளது. இதுகுறித்து தாய்க்கரங்கள் விடுதி நிர்வாகி முனைவர் கார்த்திக் கூறியதாவது: தஞ்சையில் தாய்க்கரங்கள் பெண்கள் இலவச தங்கும் விடுதி கடந்த ஆறு மாதமாக செயல்பட்டு வருகிறது. நன்கொடையாளர்கள் உதவியுடன் செயல்பட்டு வரும் இந்த விடுதியில் இங்கு தங்கி கல்வி பயிலும் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கு மூன்று வேளை சுவையான உணவு, சுத்தமான குடிநீர் மற்றும் நல்ல காற்றோட்டத்துடன் கூடிய தங்கும் அறைகள் வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை வெளியூரிலிருந்து தஞ்சையில் தங்கி கல்வி பயில விரும்பும் மாற்றுத்திறனாளி மாணவிகள் பயன்படுத்தி பயன்பெறுமாறு அவர் அழைப்பு விடுத்து கேட்டுக்கொண்டார்.
அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
என்னுடைய பேர் வந்து மணிமேகலை. நான் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் வலங்கைமான்லேருந்து வந்திருக்கேன். எம்ஏ ஸ்பெஷல் பிஎட் முடிச்சிருக்கேன். இங்கே வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்காகவும் அப்புறம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகவும் வந்திருக்கேன். இங்கே வந்து நாங்கள் ஒரு பதிமூணு பேர் இருக்கோம். இங்கே வந்து பதிமூணு பேர் இருக்கோம். எங்களுக்கு வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ஃப்ரீ தான். எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அதை விட எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. பத்திரமா பார்த்துக்கிறாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. இருக்கிற எங்களுக்கு எல்லாமே சேஃபாக தான் இருக்குது. எல்லாமே என்னென்ன தேவைங்கிறது வரைக்கும் நாங்கள் இங்கே ஒரு பொண்ணாக இருக்கோம்னா எங்களுக்கு இங்கே தேவையானது எல்லாமே நாப்கின் வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாக.
நான் வந்து வல்லத்துலேருந்து வரேன். நான் வந்து ஃபஸ்ட் இயர் காலேஜ் வந்து முடிச்சிட்டேன். நான் வந்து க தஞ்சாவூர் தாய்க்கரங்களில் வந்து க வந்து கம்ப்யூட்டர் வந்து கற்றுக்கலான்னு வந்திருக்கேன். இங்கே வந்து நல்லா பார்த்துக்குறாங்க. எல்லாமே இது கேர்ள்ஸ்க்கு வந்து வந்து எல்லாமே வந்து கிடைக்கிது. அதே மாதிரி வந்து நல்லா சேஃபாக பார்த்துக்குறாங்க. எந்த பிரச்சனையும் வந்து இல்லை.
இது முழுவதும் நூறு சதவிகிதம் பாதுகாப்பான விடுதி, தொழில்நுட்பம் சார்ந்த விடுதி, தொழில்நுட்பத்தோடு கூடிய விடுதி இது. நாங்கள் மெயினாக கணினி கற் கற்பிப்போம். அதாவது கம்ப்யூட்டர். இங்கே விடுதிக்குள்ளே, அதாவது எங்கள் ஹாஸ்டலுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெளில போகிறதுக்குள்ளே கண் கணினி அவங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுபோல் வேலை வெளியில் போயிட்டு ஒரு அரசு வேலை முயற்சி எடுத்து வாங்கணும். அவங்க இங்கே இருக்கும்போதே முடியல அப்படின்னா தனியார் வேலைக்காவது போயிடணும் அப்படிங்கிற அந்த ஊக்கத்தை நாங்கள் வழங்குவோம். இது இல்லாமல் யோகா பயிற்சி சொல்லித்தர முயற்சி எடுக்கிறோம். இன்னும் லைஃப் ஸ்கில், அந்த அவங்களுக்கான லைஃப் ஸ்கில் என்ன, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை தனிப்பட்ட முறையில் பார்த்து அவங்களுக்கான என்ன லைஃப் ஸ்கில் தேவைப்படுதோ அதை நாங்கள் கொடுப்போம்.